சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் News. இனி PF பணத்தை ஈஸியாக எடுக்கலாம், அதுவும் 2 நாளில். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PF பணத்தை ஆன்லைனில் எடுக்கும்போது ரத்து செய்யப்பட்ட காசோலையை வழங்கவோ அல்லது நிறுவனம் அல்லது முதலாளியிடமிருந்து ஒப்புதல் பெறவோ தேவையில்லை என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெளிவுபடுத்தியுள்ளது. PF பணத்தை எடுக்க ரத்து செய்யப்பட்ட காசோலை அல்லது பாஸ்புக் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. PF சந்தாதாரரின் வங்கி கணக்கை சரிபார்க்க நிறுவனத்தின் ஒப்புதல் தேவையில்லை. PF சந்தாதாரர் தனது வங்கி கணக்கை மாற்ற விரும்பினால் அவர் ஆதார் மூலம் அனுப்பப்படும் OTP number உதவியுடன் ஆன்லைனில் ஒரு புதிய கணக்கை சேர்க்கலாம். மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த முடிவு கோடிக்கணக்கான சந்தாதாரர்களுக்கு பயனளிக்கும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் தற்போது சுமார் 7.74 கோடி சந்தாதாரர்கள் உள்ளனர். அவர்களில் 4.83 கோடி பேர் தங்கள் வங்கி கணக்குகளை UAN உடன் இணைத்துள்ளனர். முதலாளிகளிடமிருந்து ஒப்புதல் இல்லாததால் சுமார் 15 லட்சம் பேரின் PF கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த புதிய நடவடிக்கை அவர்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இனிமேல் PF பணத்தை எடுப்பதற்கு ரத்து செய்யப்பட்ட காசோலைகள் அல்லது முதலாளியின் ஒப்புதல் தேவையில்லை என்ற முடிவு PF சந்தாதாரர்களுக்கு பல நன்மைகளை கொண்டுள்ளது. PF பணத்தை எடுப்பது இனி மிகவும் எளிமையானதாக இருக்கும். பல வகையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. PF சந்தாதாரர்கள் சில எளிமையான படிகளை பின்பற்றுவதன் மூலம் ஆன்லைனில் எளிதாக உரிமை கோரலாம். மேலும் PF பணத்தை எடுப்பதற்காக கோரிய 2 நாட்களுக்குள் பணம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எடுத்துள்ள இந்த முடிவு பயனாளிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.